இப்போது ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தோட இடைவேளையிலேயே இன்னொரு பெரிய படத்தோட டீசரோ ட்ரைலரோ ரிலீஸ் பண்ணால் அது வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெறும். குறிப்பாக அந்த இரண்டு படங்களின் தயாரிப்பாளர் ஒருத்தரே அப்படிங்கும்போது அந்த வேலை ரொம்பவே ஈஸி. இதுக்கு முன்னாடி பல படங்கள் அப்படி தான் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்றா தயாரிப்பாளர் ஒருத்தரே இருப்பார் அந்த ரெண்டு படங்களோட தயாரிப்பும், அல்லது அந்த ரெண்டு படங்களையும் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி ஒரே கம்பெனியாக இருக்கும். ஸோ இப்போது அதே மாதிரி தான் லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிப்பில் உருவாகி இருக்கிற இரண்டு மெகா படங்கள் அப்படின்னா, ஒன்று நம்ம super star rajinikanth நடித்த vettaiyan, இன்னொருத்தர் தல அஜித் நடித்த vidaamuyarchi. இப்போது vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு இல்லை அப்படின்னு இரண்டு பேரான கருத்துக்கள் இருக்குது. ஏன்னா முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாலும் கூட சின்ன சின்ன பேட்சுக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ட்விஸ்ட்டையும் ஒரு பக்கம் வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற சஸ்பென்ஸை இப்போ வரைக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஷூட்டிங்கே முடிஞ்சிச்சா இல்லையான்னு தெரியும் போது எப்போ ரிலீஸ் தேதி அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ இந்த நேரத்தில் தான் அஜித் ரசிகர்களுக்கு ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான அப்டேட்டை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருந்த லைக்கா நிறுவனம் ஒரு அதிரடியான முடிவு எடுத்திருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ அக்டோபர் 10ஆம் தேதி நம்ம super star rajinikanth நடித்த vettaiyan படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது உலகமெங்கும். ஸோ இந்த படத்துக்கான ஓப்பனிங் எப்படி இருக்கும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட இந்த vettaiyan படத்தோட இடைவேளையில் நம்ம vidaamuyarchi படத்தோட டீசரை ரிலீஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்காங்களாம். உதாரணம் சொல்லணும்னா, நம்ம விஜய் நடித்த லியோ படத்தோட அந்த டைட்டில் ப்ரோமோ வீடியோ பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் எல்லா தியேட்டர்லையும் எல்லா ஷோலையும் பார்த்தீங்கன்னா அது வந்து தவறாமல் போட்டே இருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து லியோ படத்துக்கான மைலேஜாக இருந்துச்சு அந்த டீசர். அது வந்து படத்துக்கான வேற லெவல் ஓப்பனிங்கும் காரணமாக இருந்துச்சு. லியோ படம் சுமாரான படம் அப்படின்னு பேர் எடுத்தாலும் கூட, விமர்சனம் வந்தாலும் கூட, மிகப்பெரிய கலெக்ஷனை அள்ளியது காரணம் கூட அந்த வருஷக்கணக்காக அந்த டீசரை ஓட்டினங்காட்டி தான். கிட்டத்தட்ட அப்படி ஒரு இம்பேக்ட் இருக்குது அதில். ஸோ இந்த நேரத்தில் vidaamuyarchi டீசர் vettaiyan படத்தோட இன்ட்ரோ ரிலீஸ் பண்ணால் கண்டிப்பாக அந்த படத்துக்கான பரவலான மைலேஜ் கடைக்கோடி ரசிகர்களிடம் போய் சேரும். ஏன்னா அஜித் ரசிகர்கள் அந்த படத்தை வெயிட் பண்ணுறாங்க, சினிமா ரசிகர்கள் வெயிட் பண்ணாங்க ஓகே. பட் ஜென்ரலான ஆடியன்ஸுக்கு vidaamuyarchi படம் வருது வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை அவங்க உறக்க சொல்லணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஐடியா. ஸோ அதுக்காக எடுக்கப்பட்ட டெசிஷன் தான் இந்த vettaiyan படத்தோட இன்டர்வல்ல இந்த vidaamuyarchi படத்தோட டீசரை விடுறது. உண்மையாலுமே நல்ல ஐடியா தான். பொறுத்து வந்து பார்ப்போம் நிஜமாவே அந்த டீசரை ரிலீஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு.